ஹலோ கைஸ், நம்ம இப்போ லோடு ஏற்ற போயிட்டு இருக்கோம். அங்க பாருங்க, கடுமையான வெயில் கட்டில. வெயில்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு நாங்க வந்து குட்டி யானையில கொஞ்சம் செட்டு போட்டிருக்கோம். பாருங்க, செட்டு போட்டிருக்கோம் பாத்தீங்களா? செட்டுக்குள்ள பாருங்க கைஸ், கைஸ் பாருங்க கைஸ், செட்டுக்குள்ள உறங்கி கொண்டிருக்கிறோம். கடுமையான வெயில் கட்டிலாம். சரியா கைஸ், இப்போ தொடர்ந்து இணைப்புல இருங்க. நம்ம இப்போ லோடு ஏற்ற போயிட்டு இருக்கோம். கடுமையான வெயில்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஜம்முன்னு ஒரு செட்டா போட்டு நம்ம இப்ப டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். நெடுந்தூர பயணம் கேட்டீங்களா? நான்கு சக்கர வாகனத்துல வந்து நம்ம இப்ப பயணித்து கொண்டு இருக்கிறோம் குட்டி யானையில. அதுக்குன்னு குட்டி யானையில பிடிச்சிட்டு வரல, நம்ம ஒரு லோடாட்டாவும் பிடிச்சிட்டு வந்திருக்கோம். பாருங்க காய்ஸ், டயர்ல நம்ம பசங்க தூங்கிட்டு இருக்காங்க. பாருங்க காய்ஸ், இப்ப தான் ஒரு லோடு இறக்கிட்டு வரோம். நம்ம அடுத்த லோடு ஏத்த மண்டபத்துக்கு போயிட்டு இருக்கோம். தொடர்ந்து இணைப்புல இருங்க, சரியா காய்ஸ்? கொஞ்ச நேரத்துல வந்து செட்டு வந்து இயற்கை சேதமாயிட்டு இருக்கு. பாருங்க காய்ஸ், பாருங்க பாருங்க, பிரிங்க் எப்படி வரங்கன்னு பாத்தீங்களா? இயற்கை சேதமாயி போச்சு காய்ஸ், கஷ்டமா இருக்கு காய்ஸ். குட்டியான ஃப்ரெண்ட்ல இருக்கும் கேட்டீங்களா? இனிமே பலகையெல்லாம் ஏற்றி ஏற்றி இனிமே இந்த இதுல கிடக்க பார்த்தீங்களா பில்லர், அந்த பில்லர் அவ்வளோதான் ஏற்றணும். தொடர்ந்து இணைப்புல இருங்க காய்ஸ். சாதனத்தெல்லாம் பாத்தீங்கன்னா சும்மா பெரிய பெரிய சாதனம் கேட்டீங்களா? பாருங்க, பெரிய அண்டா சாதனம் பாருங்க. பில்லர்லாம் இருக்கு பாத்தீங்களா? பாருங்க காய்ஸ், தொடர்ந்து இணைப்புல இருங்க, சரியா? எங்களுடைய உழைப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. லைட்டா லைக் போட்டு விடுங்க, கமெண்ட் போட்டு விடுங்க, ஃபாலோ பண்ணிருங்க, சரியா? நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ண வரட்டா.